சட்டமும் ஒழுங்கும். அது ரொம்ப வருத்தத்திற்குரியது என்னன்னா, ஒரு ஸ்டேஷன்ல ஒரு முப்பது பேர் இருக்கீங்க. அதுல குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சு பேர் சட்டம் ஒழுங்கு இருக்கீங்க. ஆய்வாளர், உதவி ஆய்வாளர், ஹெட் கான்ஸ்டபிள் இப்படி இருக்கீங்க. எல்லா குற்ற செயல்களும் நடந்துட்டு இருக்கு. எல்லா ஏரியாவிலையும் எல்லா குற்ற செயல்களும் டெய்லி நடந்துட்டு தான் இருக்கு. ஒரு ஏரியாவில் கற்பழிப்பு, கடத்தல், கஞ்சா கடத்தல், வெட்டு குத்து, அடிதடி, மது போதையில கொலை எல்லாமே நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா ஒன்னே ஒண்ணு திடீர் திடீர்னு நடக்கும். என்னன்னா, ஒண்ணு திருட்டு, திடீர்னு நடக்கிறது திருட்டு. ரெண்டாவது கற்பழிப்பு. எப்ப கற்பழிப்பு நடக்குது, எத்தனை வயசு பிள்ளைய கற்பழிச்சா எதுவுமே தெரியாது. ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, அஞ்சாவது படிக்கிற ஒரு பெண்ணு ஸ்கூல் விட்டு பேக் எடுத்துட்டு போகுது. அதை ஒருத்தர் நோட் பண்ணிட்டே போறான். ஒரு கஞ்சா போகுது ஆசாமி. டப்புன்னு அந்த பிள்ளைய வந்து கொண்டு போய் எங்கேயோ வந்து கெடுத்துறான். இது எங்க நடந்துச்சு என்ன அப்படின்னு சொன்னா டிவியில வந்தா தான் நமக்கு தெரியும். வருது, அஞ்சாவது வயசு பிள்ளைய ஒரு வயசானவர் கற்பழிச்சிட்டாரு, ஒரு தாத்தா கற்பழிச்சிட்டாரு அப்படின்னு வருது. இது வந்து போலீஸ் போய் உட்கார்ந்து இந்த தாத்தா வந்து இந்த பிள்ளைய கற்பழிப்பாரா, இருக்கிற ஸ்டேஷன்ல இருக்கிற போலீஸ் போய் கண்காணிக்க முடியாதுதான். நீங்க நான் வந்து உங்களுடைய நிலைமையை நான் ஒத்துக்கிறேன் தான். ஆனா உங்களுடைய சூழ்நிலைய நீங்க மாத்தலாம். எப்படி மாத்தலாம்னா, விளம்பர பதாகைகள் வைக்கலாம், சிசிடிவி கேமராவுக்கு முயற்சி பண்ணலாம், வைக்கலாம். எங்கெங்க குற்ற செயல் நடக்குதோ அங்கெல்லாம் வந்து சிசிடிவி வச்சு நீங்க ஸ்டேஷன்ல வச்சு கண்காணிக்கலாம். எடுத்துக்காட்டுக்கு ரங்கநாதன் தெருன்னு நம்ம சென்னையில ஒரு தெரு இருக்கு. ஒரு நாளைக்கு குறைஞ்சது அஞ்சு லட்சம் பேர் அந்த இடத்துல, குறைஞ்சது நான் சொல்றேன் அஞ்சு லட்சம் பேர் வந்து போறாங்க. ரெண்டே ரெண்டு கண்ணு, ரெண்டு கண்ணுனா நாலு கண்ணு, ரெண்டு பேரு நாலு கண்ணுல வாட்ச் பண்றாங்க. எத்தனை அவர்? எட்டு அவர், எட்டு அவர், பதினாறு ஹவர்ல ரெண்டு ரெண்டு கண்ணு நாலு கண்ணு வாட்ச் பண்ணுது. எத்தனை குற்றவாளி இருக்கான்னு அந்த நாலு கண்ணு தான் நோட்ல எழுதி கிளிக் பண்ணி வைக்குது. இவ்வளவு பேர் குற்றவாளி இருக்கான்னு கண்காணிக்குது. அந்த மாதிரி நமக்கு மூணாவது கண்ணுன்னு ஒரு சிசிடிவி கேமரா இருக்குல்ல, அந்த மாதிரி வச்சு ஸ்டேஷன் கண்ட்ரோல்ல வச்சு ஸ்டேஷன்ல ஒரு டிவியில வச்சு ஒரு ரைட்லயோ அல்லது ஒரு ஏட்டையாவையோ இல்ல ஒரு கான்ஸ்டபிளையோ இல்ல ஒரு அறிவுபூர்வமான ரமணா படத்துல வர்ற ஒரு டிரைவர் மாதிரி ஒரு ரமணாவில வருவார்ல படத்துல, அந்த மாதிரி ஒரு ஆளைய வச்சு கண்காணிச்சு இந்த குற்ற செயல்களை குறைக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன குறைச்சல்? அரசாங்கம் பெட்ரோல் காசு தரலையா, வண்டி தரலையா, சம்பளம் தரலையா, சாப்பாடு தரலையா, இல்ல மக்கள் ஒத்துழைக்கலையா, எல்லாமே இருக்கு. ஆனா எவன் எக்கேடு கெட்டு போனா என்ன அப்படின்னு சொல்லி காவல்துறை நமக்கு என்ன வந்தா போவோம், போன் வந்தா போவோம், நூறுல இருந்து சொன்னாங்கன்னா போவோம் அப்படின்னு இருந்தீங்கன்னா நாளைக்கு இந்த தெருவுல நடக்கிற குற்ற செயல் உங்க வீட்லயே நடக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? ஐயோ எங்க வீட்டுல நடந்துச்சுன்னு அழுது கதறுவீங்களா?
இன்னைக்கு வந்து பக்கத்து வீட்டுல நடக்கும் போதே நீங்க கண்டிச்சாதான் உங்க குடும்பத்தை காப்பாற்ற முடியும். நான் ஏன் முன்னாடி போலீஸ் குவார்டர்ஸ் தான் இருக்கு, நமக்கு ஃபுல் பாதுகாப்பு ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க அத்தனை போலீஸும் முதலமைச்சர் பந்தோபஸ்துக்கோ அல்லது பிரதமர் வரும்போது பந்தோபஸ்துக்கோ போயிடுவாங்க. உங்க வீட்டுல பாதுகாக்க ஆள் கிடையாது. குற்றவாளிகள் ஈஸியா அந்த குற்றத்தை செஞ்சுருவான். சில பேர் பெருமை சேவனா இருக்கான். நான் இன்ஸ்பெக்டர் வீட்லயே திருடிட்டேன் திருடுறவனா இருக்கான், எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்திருக்கேன். ரஜினிகாந்த் வீட்டுல திருடிட்டேன்னு பெருமையா சொன்னவனா இருக்கான் ஒரு கொத்தனாரு. தயவு செஞ்சு சொல்றேன் காவல்துறை நண்பர்களே, உங்களுக்கு நல்ல ஆலோசனை சொல்றேன், கண்காணிங்க. வாங்குற சம்பளத்தெல்லாம் மறந்துடுங்க. சம்பளம்னா உங்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு நாலுல ஒரு பங்கு தான் உங்களுக்கு அரசாங்கம் கொடுக்குற சம்பளம். ஒருவேளை நாங்கெல்லாம் அரசியல வந்து நான் ஒரு காவல்துறை சம்பந்தப்பட்ட அமைச்சராக இருந்தேன்னா உங்களுக்கு சம்பளமே வேற மாதிரி இருக்கும், உங்களுடைய ஓய்வு நேரமும் வேற மாதிரி இருக்கும். எனக்கு தெரிஞ்சு எங்க அண்ணன் சீமான் சொன்ன மாதிரி எட்டாவது தான் உங்களுக்கு டியூட்டி தருவேன். ஆனா இன்னைக்கு நான் சொல்றேன் உங்களுக்கு இந்த பேட்டி மூலமா சொல்றேன், தயவு செஞ்சு சொல்றேன், அடுத்தவங்களுக்கு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா இருந்து சிரிச்சிட்டு போகாதீங்க. காவல்துறை வாகனத்துல சுத்தாதீங்க. அது உங்களுக்கு நடந்த மாதிரி நினைங்க. நாளைக்கு வந்து உங்க குடும்பம் காப்பாற்றப்படும், உங்க சொந்தக்காரங்க குடும்பம் காப்பாற்றப்படும். பப்ளிக்கே உங்களை வர வரவேற்பாங்க, உங்களுக்கு எல்லா இடத்துலையும் கையெடுத்து கும்பிடுவாங்க. தயவு செஞ்சு அடுத்த குடும்பத்துக்கு நடந்துருச்சு அவன் கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும், அவன் வந்து சொல்லட்டும் அப்படின்னு நினைக்காதீங்க. எப்படி கோர்ட் எப்படி ஏதாச்சும் குற்றம் நடந்துச்சுன்னா தானா முன் வந்து விசாரணை நடத்துதோ அதே மாதிரி கண்ணால பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்களே போய் அதை எடுத்து விசாரிக்கிறதா சால சிறந்தது. உங்களுக்கு மட்டும் இல்லை, நாட்டுக்கு நல்லது. இதை உங்க இந்த யூடியூப் வாயிலாக உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். வன்கொடுமை நிகழ்வுல வந்து காவல்துறை வந்து கோர்ட்டுக்கு கொண்டு போய் ஒப்படைக்கிறது ஒரு விதம். எனக்கு தெரிஞ்சு கோர்ட்டுல அவன் வன்கொடுமை பண்ணிட்டான் அப்படின்னு கோர்ட்டுக்கு ஒப்படைக்கிறது ஒரு விதம். எனக்கு தெரிஞ்சு அவனை ஏதாச்சும் ஒரு அதாவது காவல்துறை ஸ்டைல்ல சொல்லணும்னா தலைவர் அருண் சொன்ன மாதிரி, கமிஷனர் அருண் சொன்ன மாதிரி உங்க ஸ்டைல்ல ஒரு விதமா அவங்கள வந்து ட்ரீட் பண்ணணும். அது நீங்க கோர்ட்டுக்கு கொண்டு போறதுக்கு முன்னாடி இவன் அடுத்து அந்த நினைப்பே வரக்கூடாது, அந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட்டை நீங்க கொடுக்கணும்னு இந்த யூடியூப் வாயில நான் உங்களை கேட்டுக்கிறேன். இந்த வன்கொடுமை குறையணும்னா அது காவல்துறையால மட்டும்தான் முடியும். அதை நீங்களே ஊக்கப்படுத்துனீங்கன்னா நாளைக்கு உங்க குடும்பத்துக்கு அது நடக்கும். அதை இந்த யூடியூப் வாயில சொல்லிக்கிறேன். இப்ப நீங்கள் நானும் சின்ன வயசுல இருக்கும்போது கிராமத்துல வந்து சும்மா பார்த்தாவே அவனை வந்து பஞ்சாயத்துல நிக்க வச்சுருவாங்க, அவதாரம் போடுவாங்க. ஒரு பெண்ணை வந்து நம்ம கையை பிடிச்சி இழுத்தாவே, எடுத்துக்காட்டு கையை பிடிச்சி இழுத்தாவே பயங்கர ஃபைனு, தண்டனை, ஊரை விட்டு ஒதுக்கிக்கிறதெல்லாம் முன்னாடி இருந்துச்சு. என் வயசுக்கே இருந்துச்சுன்னா பாத்துங்க. ஆனா இப்ப என்ன ஆகி போச்சுன்னா பெண்களே மார்பை திறந்து காட்டுறாங்கன்னா இது ஒரு பெரிய கேவலமானது. அது என்னன்னா அந்த பெண்ணு ஒரு தப்பான பொண்ணுன்னா குடும்ப பொண்ணு அதனால பாதிக்கப்படுது.
இதை ஒழிக்கணும் முதல்ல. ஆடை கட்டுப்பாடுன்றதை கொண்டு வரணும். எனக்கு தெரிஞ்சு அரசாங்கம் ஜெயலலிதா அம்மா கொண்டு வந்தாங்க. தயவு செஞ்சு இந்த திமுக அரசாங்கத்தை நான் ரொம்ப கேட்டுக்கிறேன். ரொம்ப கேவலமா இது வரைக்கும் ட்ரெஸ் போடுறது, வெறும் பிரா போட்டு வெளில வர்றது, அதெல்லாம் தயவு செஞ்சு அனுமதியாதீங்க. அதெல்லாம் தெரியுற மாதிரி ஆடை போடுறது அதெல்லாம் தவிர்க்க வைங்க. அரசாங்கம் வந்து குற்ற உணர்வுகளை குறைக்கணும் அப்படின்னு சொன்னா ஆண்களுக்கு வந்து இயற்கையாகவே ஒரு சுரப்பி சுரக்குது. என்னன்னா ஒரு பெண்ணுடைய ஆடையை பார்த்து தான் அவன் தவறே பண்றான்றான். அவ பண்ற ஆடை விஷயம் நல்லா இருந்துச்சுன்னா அவன் எதுவுமே கண்டுக்க மாட்டான். ஆடை தப்பா இருந்தாலே தப்பா போறான் அவன். அதே மாதிரி மது பழக்கத்துல இருக்கிறவனுக்கு முன்னாடி ஒரு பெண் வந்து ஒரு மாதிரியா இருந்துச்சுன்னா அவன் வேற மாதிரி மாறிடுறான், அவனை மிருகமா மாறிடுறான். அது வந்து அந்த இடத்துல காவல்துறையோ நம்மள பொதுமக்களோ அவனை காப்பாற்ற முடியாது. இந்த வன்கொடுமை பண்றவனுக்குன்னு ஒரு பயம் வரணும்னா ஒண்ணு அரசாங்கம் அவனுக்கு பயங்கரமான கடுமையான தண்டனை கொடுக்கணும். ஒருத்தனுக்கு தண்டனை கொடுத்தாவே ஒரு லட்சம் பேர் திருந்திடுவான். இல்ல இந்த பெண்களையும் கொஞ்சம் கண்டிச்சு வைக்கணும். ஏமா இந்த மாதிரி இருந்தா உனக்கும் தண்டனை உண்டு அப்படின்றத பெண்களையும் சொல்றேன். நான் ரெண்டு பேர்த்தையுமே சொல்றேன். ஆண்களுக்கு என்ன தண்டனையோ அதுல பெண்களுக்கும் பாதி பங்கு உண்டு அந்த விஷயத்துல. நீ போறது வர்றது ஒரு பக்கம், உன்னை ஃபாலோ பண்றான்னா உடனே அப்பா அம்மாட்ட நம்ம தெரியப்படுத்தணும். தவறான விஷயங்கள் செய்ய நடக்குதுன்னா உடனே குடும்பத்துக்கு தெரியப்படுத்தணுன்றதையும் நான் இந்த யூடியூப் வேலை சொல்லிக்கிறேன். பெண்கள் உனக்கு பக்கத்துல ஒருத்தன் ஃபாலோ பண்றான், தவறான ஒரு லெட்டர் கொடுக்குறான், செல்லுல எனக்கு மெசேஜ் அனுப்புறான்னா அதை உடனடியா தெரியப்படுத்தணும். அதை முத்தி போய் அவன் நமக்கு தப்பு பண்ணி பிரச்சனையாகி அதுக்கப்புறம் போலீஸுக்கு போறது வேஸ்ட். முன்னாடியே நம்ம ஃபர்ஸ்ட் எய்டு பண்ற மாதிரி லேசா காலில் இடிக்கும் போதே நம்ம ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணிடணும். மெயின் ஒரு ஒரு பெண்ணும் அப்பா அம்மாட்ட நண்பர்களா பழகுனா உண்மையை பேசணும், உண்மையை சொல்லணும். அது பெண்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன். தவறு பண்ற ஆண்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும் காவல்துறை. கடுமையான எப்படி அவன் வாழ்க்கையிலேயே மறக்கக்கூடாது அந்த மாதிரி ஒரு தண்டனை. இன்னொருத்தன் பார்த்தா ஓ நீ இந்த தப்பு பண்ணிருக்கியா, உன்னை பார்த்தாவே தெரியுதுடான்னு சொல்லி அந்த சவுதி அரேபியாவில செய்வாங்க. இந்த இடத்துல பச்சை குத்தி விடுவாங்க கையில மணி கட்டு இந்த க விரலுக்கிட்ட குற்றவாளிக்கு, அந்த பெண்கள் குற்றவாளினா இந்த இடத்துல ஒரு பச்சை குத்திடுவாங்க. அந்த மாதிரி இங்கேயும் பச்சை குத்தி விட்டுறணும். டாக்டர் போட்டு விட்டா அவன் அந்த குற்றவாளின்னு அர்த்தம். மூஞ்சிலாம் போட்டா அது கொடுமையானது. இந்த சோத்து கையில லெப்ட் கையில ரெண்டுலயுமே டாக்டர் போட்டு விட்டுருவாங்க. டாக்டர் போட்டு விட்டா அவன் அதை அழைச்சாலும் தெரிஞ்சிடும், அது இருந்தாலும் தெரிஞ்சிடும். இது அழைச்சாலும் அந்த குற்றவாளின்னு அர்த்தம், அது இருந்தாலும் அந்த குற்றவாளின்னு அர்த்தம். அடுத்து அந்த கையை பார்த்தாவே எல்லா பெண்ணும் தெரிஞ்சுவாங்க, ஓ இவன் பெண்களுடைய குற்றவாளி. அந்த மாதிரி ஒரு சட்டத்தை தமிழ்நாடு அரசு கொண்டு வரணும். வணக்கம். யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நீதிராஜனின் அன்பான வேண்டுகோள். G M B Mayavaram Vasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாரோடையும் பகிர்ந்துங்க. நம்முடைய தோழர் அப்துல்லா அவர்களுக்கு முழு வாய்ப்பு கொடுங்க. திரைப்பட தொழிலாளர்கள் மற்றும் திரைப்பட நடிகர்கள் மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர்கள் அனைவருக்கும் அன்பான வேண்டுகோளை விடுக்கிறேன். மக்களுக்கும் அன்பான வேண்டுகோளை விடுக்கிறேன். நம்முடைய தோழர் அப்துல்லா அவர்களுக்கு அனைவரும் உதவி செய்து அவருடைய யூடியூப் சேனலை நம்பர் ஒன் சேனலாக மாற்றுங்கள் என்று என்னுடைய அன்பான கோரிக்கையை வைக்கிறேன்.
கோயம்பேடு செக்டரு குடிசைக்குள்ள மேட்டரு, கோயம்பேடு செக்டரு குடிசைக்குள்ள மேட்டரு. அத நான் பார்த்து புட்டேங்க, என்ன சுத்து போட்டு வளைச்சு போட்டாங்க. அத நான் பார்த்து புட்டேங்க, என்ன சுத்து போட்டு வளைச்சு போட்டாங்க. பிளேடு போட்டு தப்பிச்சு போனாங்க, பாடி காக்கு நகரு புகுந்து விட்டாங்க. சலீம் தாஸ் பிறண்டா நாங்க.